உங்க பேர் என்ன?
ஜியானா.
ஸ்கூலுக்கு போறீங்களா?
ம்.
என்ன படிக்கிறீங்க?
First standard.
Rhyme சொல்றீங்களா?
ம்.
சொல்லுங்க.
சொல்லு, பாடு.
என்ன ரைம் சொல்றது?
என்ன ரைம்ஸ் பாடு.
உங்களுக்கு என்ன ரைம்ஸ் தெரியுமோ அந்த ரைம்ஸ் சொல்லுங்க.
எது உனக்கு பிடிக்கும் அதை பாடு. அவங்க ரெக்கார்ட் பண்றாங்க, பாடு.
எனக்கு வந்து
ஏதாவது ரைம்ஸ் பாடுற போட்டோ ஸ்கூல்ல பாடுவல்ல?
ஸ்கூல்லா?
ஆ,
ஆ, ஸ்கூல்ல என்ன ரைம்ஸ் பாடுவ அது பாடு. நீ தான் நல்லா பாடுவியே ஸ்டேஜ்ல.
பாடுங்க. சரி, உங்களுக்கு என்ன பாட்டு தெரியுமோ அந்த பாட்டு பாடுங்க.
ஸோ உனக்கு தெரிஞ்ச ரைம்ஸ் எதனா ஒன்று பாடு, எதனா ஒன்று பாடு.
ஃப்ரெண்ட்ஸா?
ஆ,
பாடுங்க.
அவங்களுக்கு டைம் ஆகுது, அவங்க கிளம்பணும், டக்குன்னு பாடு.
சரி. ஆல மரத்துல விளையாட்டு, அணிலே அணில்.
சத்தமா பாடு, சத்தமா பாடு, சத்தமா பாடு.
பாடுங்க பாடுங்க, சூப்பரா பாடுறீங்க. பாடுங்க பாடுங்க, சவுண்டா பாடுங்க.
பாடு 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 பாடு.
ஆல மரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சும் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, ஆ,
உண்மையிலே
குட்டி முயலே மேளங்கொட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரரா ஆடிக்கிட்டு ஒன்றாகதா சேர்ந்துக்கிட்டு.
பாடுங்க. அவ்வளோதானா பாட்டு?
ஆஹா.
ஆ.